இன்றைக்கி aganwadi interview போன நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய முக்கியமான தகவல்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம்ஸ்லாம் நிறைய இருக்குது. இவங்களுக்கு இன்டர்வியூ டைம் வந்து 10 to 5. இவங்க 9:30க்கெலாம் இன்டர்வியூ நடக்கிற பிளேஸ்க்கு போயிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். டோக்கன் வந்து 100க்கு மேலே போயிடுச்சாம். இவங்களுக்கு 120 தான் டோக்கன் கிடச்சிருக்கு. ஸோ டோக்கன் வைஸ் தான் இன்டர்வியூ போகுது. ஒரு நாளைக்கு 300 பேர்கிட்ட இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்கன்னா இயர்லியாகவே இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளில வரலாம். டோக்கன் படி தான் உள்ளே இன்டர்வியூக்கு அலோவ் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட ரொம்ப முக்கியமான 5 சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபை பண்ணுறாங்க. 10த்தோட மார்க் ஷீட், 12த்தோட மார்க் ஷீட், டிசி, அதாவது நீங்கள் லாஸ்ட்டாக என்ன முடிச்சிங்களோ அதுக்கான டிசி, அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அடுத்தது உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஆதார் இல்லை ரேஷன் கார்டு ஏதாவது ஒன்று. இந்த அஞ்சும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிக் பண்ணி நம்மளை இன்டர்வியூக்குள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இன்டர்வியூக்கில் எப்படி மார்க்கை ஸ்கிப் பண்ணி போடுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த இன்டர்வியூவில் மொத்தம் மார்க்கு 100 மார்க். இதில் 50 மார்க்குக்கு மட்டும்தான் அவங்க கேட்குற கொஷின்ஸுக்கு நம்ம பண்ணுற ஆன்சரை வச்சு அவங்க மார்க்கு போடுறாங்க. மீதம் உள்ள 50 மார்க் இந்த மாதிரி தான் ஸ்கிப் பண்ணுறாங்க. பார்க்கலாம் வாங்க. மீதம் உள்ள 50 மார்க்ஸை ரெண்டாக ஸ்கிப் பண்ணுறாங்க. ஒன்று குடியிருப்பு தொலைவு, இதுக்கு 25 மார்க்கு. ரெண்டாவது முன்னுரிமை நிலை, இதுக்கு 25 மார்க்கு. குடியிருப்பு தொலைவு அப்படின்னா விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள குக்கிராமத்தைச் சேர்ந்தவர். அதாவது உங்கள் கிராமத்துலேயே அந்த அங்கன்வாடி மையத்தில் வேக்கன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 20 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தை மையம் அமைந்துள்ள கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தைச் சேர்ந்தவர். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க அங்கன்வாடி மையம் உங்கள் ஊராட்சிக்கு உட்பட்டிருக்கணும். நீங்கள் பக்கத்து கிராமமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களுக்கு 10 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தை மையம் இருக்கும் கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் உள்ள அடுத்த கிராம ஊராட்சியைச் சேர்ந்தவர். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க அங்கன்வாடி மையம் உங்கள் ஊராட்சி கிடையாது, இது ஊராட்சியும் தனி கிராமமும் தனி அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 5 மார்க்ஸ் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்படி தாங்க குடியிருப்பு தொலைவை வச்சு மார்க்கை ஸ்கிப் பண்ணுறாங்க. உங்கள் கிராமத்திலேயே அங்கன்வாடி மையத்தில் வேக்கன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஏன்னா சொல்லையா 20 மார்க்ஸ் உங்களுக்கு இதில் கிடைக்கிது. மீதம் உள்ள 25 மார்க்ஸை இந்த மாதிரி தாங்க முன்னுரிமை உள்ளவங்களுக்கு ஸ்கிப் பண்ணி கொடுக்குறாங்க. இதுலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், அவங்க அங்கன்வாடி மையத்துக்கு 100 மார்க்குக்கு எப்படி ஸ்கிப் பண்ணி அவங்க வேல்யூஷன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இந்த மதிப்பெண் பட்டியல் அங்கன்வாடி இன்டர்வியூவில் இன்டர்வியூ பண்ணுற ஒரு மேடத்துக்கிட்டேருந்து நம்ம வாங்கினது. இன்றைக்கி அங்கன்வாடி இன்டர்வியூக்கு போயிட்டு வந்த நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நம்ம அங்கன்வாடி இன்டர்வியூ பற்றி கேட்டப்போ மோஸ்ட் ஆஃப் the subscriber சொன்ன பதில், நிறைய கொஷின்ஸ் எதுவும் கேட்கல சிஸ்டர், செல்ஃப் இன்ட்ரோ தான் கேட்டாங்க. அடுத்து நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பற்றி கொஞ்சம் கேட்டாங்க. அவ்வளோதான், ரொம்ப பெருசாக ஒன்றும் கேட்கல, அவ்வளோதான் போங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. சில சப்ஸ்கிரைபர் என்கிட்ட சொன்னது, என்கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்டாங்க மேம், ஒரு 10 கொஷின் கிட்ட கேட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ இன்டர்வியூ பண்ணுறவங்கள பொறுத்து இருக்குது. நம்மளோட செல்ஃப் இன்ட்ரோ மட்டும் கேட்டு அனுப்புகிறதும் இல்லை நம்மக்கிட்ட நிறைய கொஷின்ஸ் கேட்குறதும் அங்கே இருக்கிற இன்டர்வியூ பர்சனை பொறுத்து இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் ப்ரிப்பராக போங்க, கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இந்த கொஷின் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்ககிட்ட கேட்ட கொஷின்ஸ், அதாவது அவங்கக்கிட்ட 1000னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க, 1000 அப்படிங்கிறது ஒரு நம்பர் மேம் அப்படின்ட்டுருக்காங்க. அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க, 1000 அப்படிங்கிறது ஒரு குழந்தை உருவாகி அதுக்கு 2 வயசு ஆகிற வரைக்கும் 1000 நாட்கள், அதை தான் 1000 அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இவங்க எங்கேருந்து தான் கொஷின்ஸ் எடுக்கிறாங்க, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒரு 1000 அப்படின்னு அவங்களே நினச்சிட்டு ஒரு கொஷின்ஸ் கேட்குறப்ப அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். கொஷின்ஸ்லாம் கடமைக்குன்னு கேட்குறாங்களா இல்லை நம்ம ஆன்சரே பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு கேட்குறாங்களானே தெரியல. இப்படிலாம் கூட கொஷின்ஸ் கேட்குறாங்க. அடுத்தது இன்னொரு சிஸ்டர்கிட்ட வீக்லி எந்த மாதிரி ஃபுட்டு போடுவாங்க, அதாவது திங்கக்கிழமை என்ன சாப்பாடு போடுவாங்க, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, இது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாப்பாடு போடுவாங்க, எந்த மாதிரியான சாப்பாடு போடுவாங்க அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் இன்னுமே இன்டர்வியூ லெட்டர் வரல அப்படின்ற மாதிரி மெசேஜ் பண்ணுறீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இன்டர்வியூ கால் லெட்டர் வரும், வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வர வீடியோஸில் அங்கன்வாடியில் எந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க அண்ட் அதுக்கு எப்படிலாம் ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.